வாங்க.
ம் ஓகே.
சாக்கு.
ஆ சாக்கு வாங்கியம்மா.
சாக்கா
மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் வந்து களக்குடித்தோப்பு என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ ஒரு பாம்பு ஒன்று இருக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க.
கலந்து
அது என்ன பாம்புங்கிறத பாருங்கள். மிக கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பு. இவ்வளவு மக்கள் நடமாட்டத்தில் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காங்க பாருங்கள். என்ன பாம்புன்னு தெரியுதா? நல்ல பாம்பு. இதை பார்த்தாலே படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பாம்பை நம்ம பிடிக்க போகிறோம். என்ன சும்மா பக்கத்தில் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, தவளையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களோ?
இப்போ தான் போட்டா பார்த்தேன் அவர் ஒரு பாம்பு பிடிக்கிறத. ஏ கோழி காப்புல போயிட்டு
ஏதோ தவளையை பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல போல இருக்கு.
இந்த குமாரு சாக்கு.
நீ உங்க நீங்கள் பிடிக்கணும்.
தவளையை முழுங்கிக்கிட்டு இருக்கு.
ஆ, நான் தான் சொன்னேன்ல, தவளை முழுங்கிருக்கு.
அதான் அது ஓடாம திரும்பி திரும்பி வந்திருக்கு.
ஆ என்ன
ஆத்தாடி சாக்க முடியும்.
எச்சரிக்கையா இருக்கு. சாக்க சாக்க வேணுச்சு.
என் ஆ
இந்தாங்க. ஆ சரி.
ம் ம்
அப்படி தலை இப்போ தான் பெருசா
படமா எடுக்கல பாருங்க.
சாக்கு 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 எதுங்க?
ஆ படமா எடுக்கல.
ஐ சாக்கு இந்த நான் புடுறா சாக்கு. இந்த குமாரு புடு குமாரு, நீ என்ன இங்கிட்டு ஓடுற?
என்ன என்ன ஒண்ணு?
ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் சாக்கை மட்டும் பிடிங்க. டொயின் வச்சிருக்கீங்களா?
ஆ இந்தா இருக்கு.
ஐய் எப்படிடா நீ ரமேஷ்? அட நீ எப்படிடா நான் பண்றேன்? ஏய் எனக்கு பிடிக்காது ஏடா. டேய் ரமேஷ், ஐயா
விடுங்க, ஏன் அப்போ கத்துறீங்க?
நல்ல பாம்பு தானா?
நல்லா தான்.
நல்ல பாம்பு தான். ஏன் உங்களுக்கு இவ்வளோ டவுட்டு?
ஆ அப்படி தலையை பிடிச்சிட்டா கூட நான் பிடிச்சிக்குவேன் சாக்கை.
பார்த்தா தெரியலையா? நல்ல பாம்பு தான்.
அங்கே வாருங்க என்ன வருதுன்னு.
ஆ சரி.
இறையே சாப்பிடல. இறை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. டொயின் டொயின் வச்சிருக்கீங்களா?
ஆ ட்ரெயின் வச்சிருக்கேன்.
ஆ இந்தாங்க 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 இந்தா இந்தா.
அப்படியே டொயினை சுருக்கு போடுங்க.
தூக்கு போடுங்க குமாரு.
இல்லாத
அப்படியே எங்கிட்ட கொண்டு வாங்க.
வீட்டுக்கு கூட போங்க.
இல்லை சாக்குள்ள தள்ளி விட்டு அப்படியே பண்ணிக்கலாம்.
ம்
மக்களே பாருங்க, வீடு வீட்டுக்கு அருகாமையில் இது மெயின் ரோடு.
பவி குமார் பவியை பா கூப்பிடுவேன், காதில் உழுகுதான்னு மட்டும் பாரு.
இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் எவ்வளோ பெரிய நல்ல பாம்புன்னு பாருங்க.
ஏங்க ஐயப்பா வாங்க.
மிக கடுமையான விஷம் கொண்ட நல்ல பாம்பு.
என்ன வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிய?
அப்படியே பக்கத்தில் இது பண்ணிக்க மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இது என்ன பாம்புங்கிறத நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் நல்ல பாம்பு.
கடுமையான விஷம் கொண்ட நல்ல பாம்பு.
பாம்பு வந்து வீட்டுக்குள்ள பிடிச்சி இப்போ பாம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் இங்கே நிற்கிறீங்க.
எங்க என்ன
இந்தா உங்க வீட்டில்
எங்க பாத்துக்க,
பாம்பு
நல்ல பாம்பு.
இப்படி ஆளுக தாண்டா
கொண்டுட்டீங்களா?
இந்த இங்கே பாம்பு பிடிக்கிறது, பிடிச்சி சாக்கில்
சுத்தி இருக்கணும்.
இந்த டொயின் டொயின் இந்த டொயின் எடுத்துங்க.
போடுறா பாருங்க.
எங்க இருந்து பிடிச்சி எங்கன பிடிச்சிங்க?
ஆ போட்டு தள்ளி செத்தா கூட அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு.
இந்த இங்கே தான்
நான் இதில் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க உயிரோட பிடிச்சாச்சா?
உயிரோட பிடிச்சி இந்த சாக்கில் போடுறா பாருங்க.
போட்டல நல்ல சாக்கு தான்.
நான் வேற ஆளை வர சொல்லி ஃபோன் பண்ணோம்.
நல்ல சாக்கு தானேம்மா,
ஆ
எங்க இருந்து?
காலையில் அந்த வீடியோலாம் பார்ப்போம்ல,
ரொம்ப பிரச்சனை பண்ணலை.
ஆ,
அவர் தான்.
அது எதையோ முழுங்கிட்டு நான் விரட்டி விரட்டி அங்கிட்டு விடுறேன்.
எங்கன இருந்துச்சு?
பார்த்து
என்னண்ணா அவர் கொண்டு போயிருக்கோம்.
முங்குது.
ரொம்ப இதாக போச்சு.
அப்புறம் அவர் உயிரை அவர் காப்பாத்திக்கிறது இல்லையா? அதுக்காக அவர் ட்ரை பண்றதா இல்லையா?
நானும் விரட்டி விரட்டி விட்றேன், அங்கிட்டாச்சும் போகும்னா அது போக மாட்டேன்னு திரும்பி திரும்பி இங்கே தான் வருது.
எங்கண்ண விரட்டினேன்?
மண்டை எங்கே இருக்கு பாருங்க.
இந்த பாதையில தான்
ம்,
லைட் வச்சிருந்து நல்லா போச்சு.
வச்சு கட்டுவோம்னு பார்த்தா அதுக்கு தான் முதல்ல சுருக்கு போட்டு தர சொன்னேன்.
கயிறு வேணுமா?
கயிறு இருக்கா?
கயிறு
கயர்லாம் வேணாம், கயர்லாம் வேணாம்.
கயிறு உள்ள மாட்டிக்கிச்சா? சுருக்கு போட்டு தரவா?
நான் டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம், இது அரை மணி நேரமாச்சு.
அரை மணி நேரமா போராடிக்கிட்டு இருக்கோம் பாம்பு பிடிக்கிறதுக்கு.
ம், நான் எங்கே
நான் அப்பயே சொன்னேன், ஒரு டீ தான் பார்த்துக்கிட்டு பார் போல இருக்கும்னு நினைச்சேன்.
வேற காதும் கேட்கல, கண்ணும் தெரியல.
என்ன பண்ணுவீங்க கொண்டு போய்?
விட்டுருவார் எங்கேயா விட்டுட்டு பாரு,
கொண்டே இது பண்ணுவாப்ல.
கொண்டே
இப்போ நீங்கள்.
பர்மன் போட்டு பாரு.
எங்கிட்ட ஆள் இல்லாத பக்கமாக கொண்டே விட்டுறதுமா.
ஆ
ம், மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டே விட்டுறது. ஓகே, நன்றி.
ஆமாம், அதை கொல்லவும் கூடாது நல்ல பாம்பை.